ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்போவும் ஒரே மாதிரி குழம்பு கூட்டு பொரியல்னு செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ஃபீல் ஆகும். ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக இந்த பக்குவத்துக்கு கட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்து எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி நல்லா எல்லோ கலரில் வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே வடித்து எடுத்துக்கலாம். இது ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா அதில் பூச்சி தூசி எதுவும் இருக்கும், அது எல்லாமே நீங்கிறதுக்காக. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தண்ணியிலேருந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எல்லாத்தையுமே வடித்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நாம் எடுத்து வச்சுருக்க எல்லா காலிஃப்ளவரையும் போட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு இது கூடவே காரத்திற்கேற்ப ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா முழுமையாக வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரைக்கரண்டியில் நாலு வரமிளகா மூணு பச்சை மிளகா எல்லாத்தையுமே நல்லா இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துட்டு இப்போ அதே அரிகரண்டியில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டுட்டு நல்லா முழுமையாக பூண்டு நல்லா இந்த பக்குவத்துக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதையும் பொரித்து அதே பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு நல்லா கையில் வந்து நொறுக்கி பார்த்தோம்னா நொறுங்கணும், அந்த பக்கம் வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நறுக்கி இப்போ அதே எண்ணெயில் போட்டு நல்லா முழுமையாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி அரிகரண்டி வச்சு நல்லா வடிச்சிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருக்க வரமிளகா பச்சை மிளகாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் பொரிச்சு வச்சிருக்க பூண்டு, அடுத்ததாக பொரிச்சு வச்சிருக்க கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு நல்லா கை போட்டு நல்லா பிணையணும். இது கூடவே வெங்காயத்தையும் போட்டு நல்லா கை போட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே நம்ம ஸ்டார்டிங்கில் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருக்க காலிஃப்ளவரையும் போட்டு நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா முழுமையாக மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சு இதை வந்து ஒரு உருண்டை பிடிச்சி சோத்தோடு போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். இப்போ பிளேட்டில் நல்லா சுட சுட சோறு போட்டு நாம் எடுத்து வச்சுருக்க இந்த காலிஃப்ளவர் உருண்டை எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் ஓரமாக வச்சுக்கலாம். இதுக்கு எந்த ஒரு சைடிஷும் தேவைப்படாது, இது ஒன்று இருந்தால் போதும். நல்லா சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் செம்மையாகவும் சாப்பிட்றலாம். கூடவே சின்ன வெங்காயமும் பச்சை மிளகா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். நல்லா சோத்தோட போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் குழம்பு கூட்டு பொரியல்லாம் மறந்தே போயிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போயிடும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.